அப்படின்னா, நிம்மதி. நிம்மதி எப்படி கிடைக்கும், எங்கே கிடைக்கும், எப்படி கிடைச்சிது அப்படிங்கிறத பற்றின ஒரு நான் படித்த ஒரு கதையை தான் உங்களுக்கு இப்போ வந்து சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் ஒரு ராஜா இருந்தார். அந்த ராஜா மிகவும் நல்ல ஒரு அரசர். மக்களுடைய நலனையே எப்போதுமே சிந்திக்கிறவர். அவருக்கு இந்த நாட்டு மக்களை வந்து எப்படி பகைவர்கள்ட்டேருந்து காப்பாற்றுறது, விலங்குகள்கிட்டேருந்து மக்களை எப்படி காப்பாற்றுறது, எப்படி மக்களுக்கு வந்து இன்னும் நிறைய நன்மைகள்லாம் வந்து மக்களுக்கு வந்து செய்யறது இப்படிங்கிற அந்த ஒரு நினப்பு தான் அவருக்கு எப்போ பார்த்தாலுமே இருந்துகிட்ருக்கு. இதனால் அவருக்கு வந்து எப்போதுமே ஒரு நிம்மதி இல்லாத ஒரு தன்மை அவருக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. அவர் ராத்திரி படுத்தா தூக்கம் வர்றதில்ல. இது ரொம்ப நாளாகவே அவருக்கு இருந்துகிட்ருக்கு. சரி, இதுக்கு ஏதாவது ஒரு வழியை நம்ம வந்து தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள் அன்னைக்கு அரசவை கூடுது. இந்த அரசவையில் வந்து இந்த மாதிரி நிம்மதி இல்லாமல் இருக்குது, அந்த நிம்மதியை வந்து எங்கே கிடைக்கணும், எப்படி என்ன என்ன ஃபாலோ பண்ணால் அந்த நிம்மதி வந்து நமக்கு கிடைக்கும், எங்கே கிடைக்கும், யார்கிட்ட கிடைக்கும், இந்த சந்தேகத்தை வந்து அரசர் வந்து அரசவையில் சொல்கிறாரு. எல்லாரும் சொல்கிறாங்க. அந்த எதையுமே இந்த ராஜாவுக்கு வந்து மனசுக்கு ஏற்றுக்க முடியல. அவருக்கு எதுவுமே திருப்தி கொடுக்கல. உடனே அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, சரி, இந்த மாதிரி இந்த நிம்மதியை வந்து எங்கே கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறவங்களுக்கு 1000 பொற்காசு பரிசு அப்படின்னு சொல்லி தண்டோரா போடுங்க அப்படின்னு சொல்லி ராஜாக்கள் இது ராஜசபையில் அவர் சொல்லிடுறாரு. தண்டோராவும் போட்டாச்சு. யார் யாரோ வந்து என்னென்னமோ எல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் ராஜாவுக்கு வந்து எதுலேயும் வந்து ஒரு திருப்தி ஏற்பட மாட்டேங்குது. இதே ஒரு எண்ணத்தோட அவர் வந்து ஒரு நாள் தன்னுடைய அரண்மனையில் அந்த உப்பரிகை, அதாவது அந்த பால்கனியில் அவர் வந்து உலாவிட்டு இருக்கார். அப்போ ஒரு வழிப்போக்கன் மனசில் ஒரு சந்தோஷமாக பாடிட்டு போயிட்டே இருக்கான்.
உடனே ராஜாவுக்கு வந்து அவனை பார்த்தா ரொம்ப ஒன்றும் ஒரு வசதியானவன் மாதிரியும் தெரியல, சரியான ஒரு ஆடை கூட அவனுடைய உடம்புல இல்லை. இருந்தாலும் அவன் சந்தோஷமாக பாடிக்கிட்டு நடந்து போயிட்டு இருக்கான். ராஜாவுக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. என்னடா நம்ம வந்து இவ்வளோ வசதியோடு இருக்கோம், கூப்பிட்ட குரலுக்கு வேலை செய்ய ஆட்கள், எவ்வளவோ செல்வம் நம்மள்கிட்ட இருக்குது, இப்படியெல்லாம் இருந்தாலும் நம்மளால் நிம்மதி இல்லை. ஆனால் அவங்ககிட்ட எந்த செல்வமும் கிடையாது. அவனை பார்த்தா ஒரு சரியான ஒரு ஏழ்மை நிலையில் இருக்கான். இவனால் எப்படி வந்து ஒரு சந்தோஷமாக இருக்க முடியுது? மனசில் வந்து ஒரு நிம்மதி இருந்தால் தான் அவனுக்கு வந்து ஒரு சந்தோஷம் கிடைக்கும். சரி, இதை அவன்கிட்டயே கேட்டுருவோமே அப்படின்னு சொல்லிட்டு காவலாளியை கூப்பிட்டு அவனை போய் கூட்டின்னு வாங்க அந்த வழிப்போக்கனை போயின்னு சொல்லி சொல்கிறேன். காவலாளி அந்த வழிப்போக்கனை போய் இந்த மாதிரி ராஜா வந்து உன்னை கூப்பிட்றாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அந்த வழிப்போக்கன் என்ன சொல்கிறான் அப்படின்னா, நான் ஏன் அரண்மனைக்கு வரணும், நான் என்ன தப்பு பண்ணேன், நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். எவ்வளோ கூப்பிட்டா அவன் வரமாட்டேங்கிறான். உடனே போய் இந்த காவலாளி போய் ராஜாக்கிட்ட போய் இந்த மாதிரி அந்த அவன் வரமாட்டேங்கிறான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே ராஜா என்ன சொல்கிறார் அப்படின்னா, இந்த மாதிரி ராஜாவுக்கு வந்து நிம்மதி எங்கே கிடைக்கும் அப்படிங்கிற அந்த விஷயம் தெரிஞ்சால் அதை பற்றி சொல்கிறவங்களுக்கு 1000 பொற்காசுகள் பரிசு அப்படின்னு சொல்லி அரண்மனையில் வந்து தண்டோரா போட்டிருக்காங்க. நீ வந்து சொன்னீன்னா 1000 பொற்காசை வந்து நீ வந்து வாங்கிட்டு போகலாம், வா நீ உள்ள அப்படின்னு சொல்லி இந்த காவலாளி எல்லாம் வந்து அந்த வழிபோக்கன்ட்ட சொல்கிறாங்க. அவன் என்ன சொல்கிறான், எனக்கு 1000 பொற்காசெல்லாம் வேண்டாம், ரெண்டாவது ராஜாவுக்கு தான் நிம்மதி எங்கே கிடைக்கும் என்னங்கிறது ராஜாவுக்கு தான் தெரியணும். அப்போது நான் ஏன் வரணும், ராஜாவை வந்து என்னை பார்க்கட்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். இந்த காவலாளிகளுக்கெல்லாம் ஒன்றும் புரியல, இதை எப்படி போய் ராஜாட்ட போய் சொல்கிறது, நான் வரமாட்டேன், நீங்கள் வந்து ராஜா வந்து பார்க்கணுன்னு இவன் சொல்கிறான், அதை எப்படி ராஜாட்ட போய் சொல்கிறது அப்படிங்கிற ஒரு தயக்கத்தோட இவங்க அன்னைக்கு வந்துட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் ராஜா வந்து என்ன இவ்வளோ நேரம் இவங்களை காணுமே அப்படின்னு சொல்லி ராஜாவே உப்பரியிலேருந்து இறங்கி வந்துட்டுருக்கார். பாதி வழியில் வந்துடுறாரு. வந்த உடனே இவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி அவன் வந்து இந்த மாதிரி சொல்கிறான், ராஜாவுக்கு தானே இந்த நிம்மதி வேணுங்கிறது தெரியணும், சந்தேகம் ராஜாவுக்கு தானே, அப்போ அவர் தானே வந்து என்னை வந்து கேட்கணும், நான் ஏன் வந்து அவரை வந்து பார்க்கணும், அவர் தான் வந்து என்னை பார்க்கணும், எனக்கு ரெண்டாவது இந்த 1000 பொற்காசெல்லாம் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லி ராஜாட்ட சொன்ன உடனே இவங்கெல்லாம் பயந்துக்கிட்டே சொல்கிறாங்க, ராஜா என்ன சொல்லுவாரோ என்னவோ அப்படின்னு சொல்லிட்டு. ராஜா என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, இவ்வளவு தைரியமாக ஒருத்தன் வரமாட்டேன் அப்படின்னு சொல்கிறான், பரிசும் வேண்டாங்கிறான், அப்படின்னா அவன்கிட்ட ஏதோ வந்து ஒரு விஷயம் இருக்குது, அது என்னன்னு நம்ம வந்து கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஒன்று. ரெண்டாவது, தேவை வந்து நமக்கு தான் வந்து நிம்மதி எங்கே இருக்குங்கிறது நமக்கு தான் தெரியணும். அப்போ நம்ம போய் பார்க்குறதுல என்ன தப்பு அப்படிங்கிற நினச்சிக்கிட்டே அவர் வந்து வாசலுக்கு வந்துடுறாரு. வந்த உடனே இந்த வழிப்போக்கன் என்ன பண்ணுறான் அப்படின்னா, ராஜா காலில் சாஷ்டாங்கமாக விழுந்துடுறான். விழுந்துட்டு, ராஜா ரொம்ப பணிவான வணக்கம் அப்படின்னு சொல்லி ராஜாவுக்கு வணக்கத்தை தெரிவிக்கிறான். ராஜா உடனே அவனை பார்த்து, நீ வந்து ரொம்ப சந்தோஷமாக நீ பாடிட்டு நீ நடந்து போனதை நான் பார்த்தேன். உனக்கு வந்து மனசில் ஒருத்தனுக்கு நிம்மதி இருந்தால் தான் அந்த சந்தோஷம் வந்து கிடைக்கும். உனக்கு வந்து அந்த நிம்மதியும் அந்த சந்தோஷமும் எப்படி கிடைச்சிது? எனக்கு உன்னை பார்த்தா அவ்வளோ வசதியானவனாகவும் தெரியல, உன்னை விட எனக்கு வந்து வசதிகள் அதிகமாக இருக்குது, கூப்பிட்ட குரலுக்கு வேலை செய்ய ஆட்கள் இருக்காங்க, இருந்தாலும் எனக்கு வந்து அந்த நிம்மதி கிடைக்கல, உனக்கு எப்படி கிடைக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறார். உடனே, இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை ராஜா, இது வந்து ஒரு சின்ன விஷயந்தான். ஏன்னா எனக்கு வந்து எந்த விதமான நிர்பந்தமும் கிடையாது. எங்கே சாப்பாடு கிடைக்குதோ சாப்பிடுவேன், இன்னைக்கு சாப்பாடு கிடைக்கலையா பேசாமல் பட்டினி இருந்துருவேன், எங்கே போகிறேனோ அந்த இடத்துல படுத்துப்பேன், இந்த இடத்துல இன்னைக்கு இருப்பேன், நாளைக்கு இன்னொரு இடத்துல இருப்பேன். நான் வந்து யார்கிட்டையும் எதையும் எதிர்பார்க்கறது கிடையாது.
எதையும் எதிர்பார்க்கறது கிடையாததுனால எனக்கு எந்த விதமான ஒரு நிர்பந்தமும் கிடையாது. ஆனால் உங்களுக்கு அப்படி இல்லை. நீங்கள் வந்து இந்த நாட்டினுடைய ராஜா. இந்த நாட்டு மக்களுக்கு பாதுகாக்க வேண்டிய ஒரு பொறுப்பு உங்களுக்கு இருக்குது. அந்த ஒரு பொறுப்பு உங்களுக்கு இருக்கிறதுனால சில நிர்பந்தங்கள், மக்களை வந்து நல்லா நல்வழிப்படுத்தி நல்லபடியாக மக்களுக்கு வந்து நல்ல ஒரு வாழ்க்கையை அமைச்சு தரணும். ரெண்டாவது, அடுத்த நாட்டிலேருந்து பகைவர்கள் வராமல் மக்களை வந்து காப்பாற்றணும், விலங்குகள்கிட்டேருந்து காப்பாற்றணும் அப்படிங்கிற வந்து ஒரு நிர்பந்தம், கமிட்மெண்ட்ஸ். அந்த கமிட்மெண்ட்ஸ் உங்களுக்கு இருக்கிறதுனால உங்களால் நிம்மதியாக இருக்க முடியல. எந்த விதமான நிர்பந்தமும் யாருக்கும் இல்லை அப்படின்னா அவங்களுக்கு நிம்மதி வந்து தானே வந்து சேரும் அப்படின்னு சொல்லி அவன் சொல்கிறான். ராஜாவுக்கு அவனுடைய விளக்கம் வந்து பிடிச்சி போச்சு. அவன் சொல்கிறது கரெக்டு தான். நமக்கு வந்து நம்ம வந்து ஒரு பதவியிலே ஒரு பொறுப்பில் இருக்கோம். நமக்கு வந்து மக்களை வந்து பாதுகாக்கணுங்கிற அந்த கமிட்மெண்ட் வந்து நம்மள்கிட்ட இருக்குது. அதனால் அந்த கமிட்மெண்ட்னால நமக்கு வந்து சில எதிர்பார்ப்புகள், சில தேவைகள் இதெல்லாம் இருக்கிறதுனால நம்மளால் நிம்மதி வந்து நமக்கு கிடைக்க மாட்டேங்குது. சரியான ஒரு விளக்கத்தை வந்து நீ எனக்கு கொடுத்துருக்க, அதனால் இந்த பரிசு தொகை உனக்கு வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு காவலாளியை கூப்பிட்டு அந்த பரிசு தொகையை அவன்கிட்ட கொடுக்க சொல்கிறாரு. ஆனால் அவன் வந்து அதை வாங்கிக்க மாட்டேங்கிறான். மகாராஜா, நீங்கள் வந்து எனக்கு இந்த பரிசு கொடுத்ததுக்கு மிக்க நன்றி. ஆனால் எனக்கு இந்த பரிசு தொகை வேண்டாம். ஏன்னா இப்போ இந்த நீங்கள் பரிசு தொகை இதை கொடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த பரிசு, இந்த காசை, இந்த பொற்காசை நான் பாதுகாக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் எனக்கு வந்து உண்டாயிடும். அந்த நிர்பந்தம் உண்டாயிடுச்சு அப்படின்னா நான் அடுத்தவங்களை எதிர்பார்க்க வேண்டிய ஒரு தேவை எனக்கு வந்து ஏற்பட்டுரும். நான் வந்து இப்போ எந்த விதமான எதிர்பார்ப்பும் எந்த விதமான நிர்பந்தமும் இல்லாமல் நிம்மதியாக இருக்கேன். அதனால் தயவு செய்து நீங்கள் கொடுத்த பரிசு எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவன் அந்த பரிசை வாங்கிக்க மாட்டேங்கிறான். மகாராஜாவுக்கு காலில் விழுந்து ஒரு வணக்கத்தை தெரிவிச்சுட்டு போகிறான். ராஜாவுக்கும் அவன் செஞ்சது வந்து நியாயமான ஒரு விஷயமாக தான் படுது. அதனால் அவரும் அதை வந்து ஏற்றுக்கிறார். அவனை வந்து எதுவும் செய்யலை, அவனை வந்து ஏற்றுக்கிறார், அந்த விஷயத்தை வந்து ஏற்றுக்கிறார்.
இப்போ இதுலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, எந்த விதமான ஒரு கமிட்மெண்ட்டும் இல்லாமல் நம்மளால் இருக்கிறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டமான விஷயம். நமக்கு வந்து நாளைக்கு இருந்தால் சாப்பிட்ணுன்னு இருக்குது, காலையில் இருந்தால் நாளைக்கு இருந்தால் 3 வேளை சாப்பிட்ணும். அந்த 3 வேளை சாப்பிட்றதுக்கு நம்ம வந்து ஏதாவது ஒரு வேலை செய்யணும். அந்த வேலை செய்கிறவங்களுக்கு சம்பளம் கொடுக்குறவங்களுக்கு திருப்தியாக நடந்துக்கணும். இந்த மாதிரி நம்மளுடைய கமிட்மெண்ட்டு இருக்குது. அது கொஞ்சம் கஷ்டமான விஷயந்தான். ஆனால் நம்ம வந்து எந்த விதமான ஒரு தேவைக்கும் அடுத்தவங்களை நம்ம வந்து எதிர்பார்க்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு கொள்கையை நம்ம வளர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து நிம்மதி வந்து தானே வந்து சேரும். இன்றைக்கி நான் செஞ்சேன், நாளைக்கு இன்றைக்கி நான் செஞ்சேன், நாளைக்கு அவங்க செய்வாங்க அப்படிங்கிற அந்த எதிர்பார்ப்பை நம்ம வளர்த்துக்கக்கூடாது. இன்றைக்கி நம்மளால் முடிஞ்சது நம்ம செஞ்சோம், அவங்க செஞ்சால் செய்கிறாங்க, செய்யலைன்னா பரவாயில்ல அப்படிங்கிற ஒரு மனநிலையை நம்ம வந்து வளர்த்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு நிம்மதியும் சந்தோஷமும் நம்மளை வந்து சேரும். இது வந்து நான் ஒரு பதிவில் படித்த கதை, அந்த கதையை சொல்லியிருக்கேன். இதை பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது சொல்லணும்னா கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். நீங்கள் தெரிஞ்சிட்டதோடு இல்லாமல் அடுத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த கதை நாளைக்கு. நமஸ்காரம்.